boleh la vaanga mootha kaattu ko ninge ice odiya ice raayo ena un video edukattada ninge marayumama kaaduthu free video eduthukala seri anda anda full edutha results enna anda full edutha results enna 8 to be adu kaanadho adu kaanadho adu kaanuma ya ninge ena sonne seri app nanu seri ore seri seri edunga right okay edunga okay right okay edunga ipo neengal vande right வந்து உதவி செஞ்சீங்க அதே இடத்தப்ப மாறி யோசிச்சு பாருங்க நீங்க அங்க இருக்கிறீர்கள் ஒரு இடத்துக்கு உங்களால இயலாது உங்களோட தங்கச்சி அக்காவும் இல்ல இல்ல இதே வேற ஒருத்தன் வெளியிடத்தால் வந்து உங்களோட அக்காவையோ தங்கச்சியோ வாடி போடியோ என்ன செய்வீங்க நானா அந்த இடத்துல விலும் சலாண்டு விட்டுருவோம் என்ன right? ஒரு <gid Burke> <reports> <makes> <MI ở the lakesDealables>

அந்த நீங்க போய் கதைச்சது எங்களோட சொந்தக்க வேலை செய்த ஒரு ஆளு மகளோட தான் நீங்க கதைச்ச நீங்க அதுக்கானதான் நாங்க கதைக்கிறோங்கிற ஊருக்கு வந்த ஒரு பிள்ளை நீங்க வெளி பார்க்க நான் தான் தெரியும் ஐயா இப்போ வந்து உண்மையிலேயே நான் அந்த பிள்ளை வெளியே பார்க்குவன் கதைக்கல விளையாங்கதான்

இது வரைக்கும் ஒவ்வொரு பேருக்கு யோசிச்சு பாங்க இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஹெல்ப் பண்ணிருக்கேன் இது வரைக்கும் ஒரு தடவை கதை கேளையா இப்ப கதை கேளண்டா ஒரு தடவை காசு வண்டி போடு கதை கேளாது அது காசு வேணும்ன்றதுக்கு ஒரு அன்மானம் இருந்தா தான் அதை கதைக்குறது நீ அது நீ வேசிர நாங்க மூணு சொன்னா எல்லாம் சொன்னாங்க மூணு வேசிர அப்படி கேக்கினாங்க அனி ஹோட்டல்ல பாலுடி மரம் வந்து சரிங்க அது அது சொல்லுங்க என்ன சொல்லுங்க நான் போற எல்லா இடத்துலயும் என்ன मेरे எங்கட வீட்டு பிள்ளை எல்லாம் பழையை வீட்டு அந்த நான் வேற இல்ல இந்த இடையnde நீ என்ன படிச்சது அது வந்து பொம்பள பிள்ளை சரியா நானே சொன்னேன்ும்போது நீங்க நீ அவங்கள எடுத்துக்க மாட்டேன் நீங்க ஒரு வார்த்தை முன்னாடி வந்து சொல்லிதான் அவங்கள என்ன நான் கேம்பஸ் சரி ஆ நான் நான் சொல்றனே அந்த அந்த இடத்துல வந்துட்டு நான் உண்மையிலேயே வந்து ஆரம்ப நான் அந்த பிள்ளைய சொன்னேன் நீங்க வீடியோக்கு வர ஏன்னா நீங்க வந்து எனக்கு ஒரு வாத்த சொல்லுங்க உங்களுக்கு மாற்றணும் அப்படி உதவி செய்ய இரவுல உதவி அவள உதவி செய்யறது அப்போ ஆறு நேரம் மழை நேரம் மழை நேரம் மாறுற இந்த இந்த அப்பா அந்த பிள்ளை வந்து அப்படி தான் இப்போ என்னன்னு வீடியோ போட்டு நீங்க

அந்த அந்த நான் வந்து இப்போ உங்களை தான் வச்சு உங்களுக்கு வீடியோ நான் இது வந்து நான் கதைக்குறது வந்து இதுக்கு தான் என்னண்டு உங்களோட அம்மாவுக்கு உதவி தான் நான் வந்தேன் அம்மாவுக்கு ஒரு செய்ன்பானத்தோட வந்து உதவி கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை இல்லை யோசிச்சுப்பேன் இல்லத்தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு தான் உதவி கதையை கேட்டு